நதி குரூஸ். அதாவது இந்த நதிக்கு பேர் வந்து சாவு ப்ராயா நதின்னு பேர். இதில் நிறைய குரூஸ் இருக்குது. அந்த பாங்காங்கில் வந்து மிகவும் பிரபலமான குரூஸ் வந்து இதுதான். இது வந்து இதில் இந்தியன் டெர்மினல்னு தனியாக இருக்குது. இந்த குரூஸில் வந்து பகல் நேரத்துலையுமே ராத்திரி நேரத்துலையும் மாலை நேரத்துலையுமே நிறைய வந்து போட்லாம் கிடைக்கும். அந்த போட்டில் வந்து சாப்பாடோடு கிடைக்கும். டின்னர் க்ரூஸ்னு பேர் அதுக்கு. பாரம்பரியமான அல்லது நவீன படகுகளில் வந்து நம்ம இரவு உணவோடு சேர்த்து மெதுவாக நம்ம ட்ராவல் பண்ணலாம். அதில் வந்து பல முக்கியமான படகுகள் பேர் வந்து மெரிடியன், பிரின்சஸ் மற்றும் ஒயிட் ஆரிகிட் போன்ற புகழ்பெற்ற படகுகள்லாம் இருக்குது. இந்த டெய்லி க்ரூஸ்னு ஒன்று இருக்குது. அதில் பாங்காங்கில் வந்து சில இடங்களை வந்து இந்த டெய்லி க்ரூஸ் மூலமாக நம்ம சுற்றி பார்க்கலாம். இது வந்து பாங்காக்கின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை பற்றி மேலும் அறிய ஒரு நல்ல வழியாகும். அந்த சாவோ பிரியா பிரின்சஸ் க்ரூஸில் வந்து இந்தியன் ஃபுட்டெல்லாம் வந்து கிடைக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடியே ஆன்லைனில் புக் பண்ணிக்கணும். அந்த நமக்கு தேவைப்பட்ட மெனுவை வந்து நம்ம படகுல இப்போ சாப்பிட்றதுக்கு நம்ம முன்னாடியே ஆன்லைனில் முன்ப
ஐம்பது அறுபது பேர் போகிற மாதிரி வச்சுருக்கா. அது ஃபுட்டோடு கொடுக்குறா. ஃபுட்டு வேண்டாம்னா நம்ம ஃபுட்டு வேண்டாம்னு அவாய்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த ரிவர் க்ரூஸில் போயிட்டு சுற்றி வர ஒரு டூ ஹவர்ஸ் வந்து மெதுவாக அந்த கால்வாய், ரெண்டு கால்வாய் அதில் தான் அந்த போட் போயிட்டுருக்கு. மெதுவாக சுற்றி வர உள்ள இடங்கள் எல்லாம் பார்த்துட்டே மெதுவாக போகலாம். ஃபுல்லாக லைட்ஸ். அதனால் நைட்டு வந்து வெளியில் போகும்போது ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். அப்புறம் இந்த வாட்டர் ஃபவுண்டைன் அந்த மியூசிக் போட்டு ஆடுற மாதிரி அது எல்லாமே இந்த நம்ம போட்டில் போகும்போது பார்க்கலாம். நாங்கள் முதல் நாள் வந்து தனியாகவே அந்த மியூசிக்கல் அந்த ஃபவுண்டைன் பார்த்தோம். அதுவும் இந்த போட்டில் போகும்போது தெரியறது. இந்த ஃபுல்லாக லைட்டிங் தான். நம்ம போட் அப்படியே ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. லைட்டு, அதாவது ஒவ்வொரு கலர் லைட்டும் ஒவ்வொரு மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி வச்சுருப்பா. இந்த லைட்டிங் ஷோவே வந்து ஒவ்வொரு டைம் வச்சுருக்கா. ஒவ்வொரு டயத்துக்கும் ஒவ்வொரு ஷோ. அந்த ஷோவும் போது கரெக்டாக எல்லாரும் வந்து நின்றுட்டு அப்படியே அதை பார்த்துட்டு போகிறா. ஃபுல்லாக லைட் எங்கே பார்த்தாலும் ஒரே லைட்டு மயமாக இருக்குது. அந்த போட்டும் நிறைய போட்டு, ஸ்டீம் போட்டு, அந்த போட்டு நிறைய போட்டு போகிறது. இந்த மாதிரி க்ரூஸ் போட்டில் தான் ஃபுட்டோட வச்சுருக்கா. இப்போ என்ன நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.